திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அடல்வடி வேல்கள் வாளிகள் அவைவிட வோடல் நேர்படு மயில்விழி யாலு மாலெனு மதவேழ தளவிய கோடு போல்வினை யளவள வான கூர்முலை அதின்முக மூடு மாடையின் அழகாலும் துடியிடை யாலும் வாலர்கள் துயர்வுற மாய மாயொரு துணிவுட னூடு மாதர்கள் துணையாக தொழுதவர் பாத மோதியுன் வழிவழி யான நாவுயர் துளையலை மாறு போலுயிர் சுழல்வேனோ அடவியின் ஊடு வேடர்கள் அரிவையொ டாசை பேசியும் அடிதொழுதாடும் ஆண்மையும் உடையோனே. அழகிய தோளீரார் உடை அறுமுக வேலோ நாவுனை அறிவுடன் ஓது மாதவர் பெருவாழ்வே. விடையெறு மீசர் நேசமு மிக நினைவார்கள் தீவினை உகநெடி தோட மேலணை பவர்மூதூர் விரைசெறி தோகை மாதர்கள் விரகுட நாடு மாதையில் விறல்மயில் மீது மேவிய பெருமாளே.